ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லா நாளும் நமக்கு வேலை தான். இது இட்லி அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இந்த சுவரொட்டி வந்து கட் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். குடல் வந்து லைட்டாக சுடு தண்ணியில் ஒரு ஒரு கொதி வரணும், அப்போ தான் அதை க்ளீன் பண்ணி அலாச முடியும். மட்டன் குழம்பு கொதிச்சிட்ருக்குது. சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருக்கிறேன். பாத்திரம் இது ரெண்டாவது ரவுண்டு கழுவி முடிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா சிக்கன் இருக்குது, பிரித்து கொட்டுறோம் பாருங்கள். இன்றைக்கி மட்டும் மட்டனு, குடலு, சுவரொட்டி, இந்த சிக்கனு இத்தனையும் என்னால் செய்ய முடியாது. நான் இந்த சிக்கன் செஞ்சேன் அப்படின்னா என் பையன் பிள்ளைங்கள்லாம் மட்டன் சாப்பிட மாட்டாங்க, குடல் சாப்பிட மாட்டாங்க, இந்த சிக்கன் தான் சாப்பிடுவாங்க. என் ஒரு ஆளுக்காக ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் சாப்பிடாம இருந்துக்குவேன், தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்குவேன். எனக்கு மட்டனை பார்த்தா ஆசை வராது. ஆனால் என் பிள்ளைங்க சிக்கனை பார்த்தா ஆசையாக ஒன்றுமான்னு கேட்கும்போது நம்மளால் விட்டுட்டு சாப்பிட முடியாது பார்த்துக்கோங்க. அதனால கண்டிப்பாக கொடுத்துருவேன். அதனால் இப்போ இதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி தனித்தனியாக பிரித்து மசாலா போட்டு பொரிக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். ஃப்ரிட்ஜில் தூங்கட்டும், நாளைக்கு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வேலை முடிஞ்சுச்சு. என்ன தான் சொல்லுங்கள், இங்கே பாருங்கள், இங்கேருந்து எட்டிக்கிட்டு படம் பார்க்குறேன். எனக்கு அதாவது இந்த சன் டிவியில் ஏதோ ஷோ போட்டிருக்குறாங்க. நமக்கு மட்டும் லீவே கிடையாது. எல்லாருக்கும் லீவு, ஜாலியாக இருக்காங்க. ஆனால் நமக்கு மட்டும் லீவே கிடையாது. எனக்கு ரொம்ப டிவி பார்க்கணுன்னு ஆசை இருந்தாலும் இங்கேருந்தே பார்க்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.